இந்த ஆம்புலன்ஸுங்கிறது ஒரு எனக்கும் இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு சின்ன ஒரு உறவு இருக்குது. சின்ன உறவு இல்லை, என்னுடைய உயிர் உறவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலாவது வருடம் நான் வந்து திருவான்மியூரில் வேலை பார்த்தேன். சப் இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்தேன். வேலை பார்க்கும் பொழுது அப்போ தான் அந்த அந்த பெசன்ட் நகர் திருவிழா சமயம். அது லாஸ்ட் டே திருவிழா முடிச்சுட்டு கரெக்டாக லெவன் டுவெண்ட்டிக்கு ஸ்டேஷன்லேருந்து புறப்பட்டு வரும் பொழுது நம்ம கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு முன்னாடி எனக்கு ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் ஆகிட்டு. அப்போ தான் அந்த குவாலிஸ் கார் வந்த புதுசு. ஒருத்தர் வந்து ஒரு வண்டியை ஓவர்டேக் பண்ணிட்டு நான் புல்லட்டில் போய்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்து நேரடியாக வந்து கிட் பண்ணிட்டார். நேராக மூஞ்சிலே அடிச்சிட்டாரு. அடித்த உடனே நைட்டு பதினொன்றரை மணினோடனே இவ்வளோ அந்த கோட்டூர்புரம் ஹை ரோடு வந்து இவ்வளோ டிராஃபிக்கெல்லாம் கிடையாது. நான் சொல்கிறது ஒரு இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி சும்மா மினிமம் தான் போவாங்க. அதுவும் யாரும் நடந்து கிடந்து போக மாட்டாங்க. மோஸ்ட்லி காரில் மூவ்மெண்ட்டு தான் இருக்கும். அப்போ எல்லோரும் போயிட்டாங்க. அப்புறம் அங்கே ஒருத்தர் பார்த்துட்டு டக்குன்னு இந்த மாதிரி ஒரு போலீஸ், அன்னைக்கு லேசாக மழை வேறு, அதனால் ரெயின் கோட்டு போட்டிருந்தனால நான் போலீஸுங்கிறது தெரியல. அப்புறம் அந்த மைக்கு வண்டியில் வச்சுருப்போம், புல்லட்டில் முன்னாடி வச்சுருப்போம். அதை பார்த்துட்டு ஒருத்தர் எடுத்து பேசி டக்குன்னு அப்போ அப்போலோ ஆம்புலன்ஸ் வந்து தேவர் சிலையில் ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கும், அப்போலோ ஆம்புலன்ஸு. அப்போ அந்த ஒன்றா டென் சிக்ஸ்டி டபுள் சிக்ஸ் எல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ அந்த ஆம்புலன்ஸ் வந்து என்ன ஒரு நியர்பை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தாங்க. சேர்த்த உடனே அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்லிட்டாங்க, இவருக்கு காதுலேருந்து பிளட் வந்துருச்சு, அதனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இவர் வந்து சீரியஸாக ஹெட் இன்ஜுரி ஆகிருக்கிறதுனால இறந்து போயிடுவார் அப்படின்ட்டு ஒரு பஞ்சை வச்சு மூஞ்சியில் கட்டி அப்படியே ஓரம் தள்ளி விட்டதா சொன்னாங்க. அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அப்புறம் அங்கேருந்து ஒரு ஆம்புலன்ஸை வர சொல்லி என்ன Apollo hospital, Teynampet Apollo hospital கொண்டாந்து சேர்த்தாங்க. சேர்த்து மேஜர் ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. அது இப்போ தெரியாது யாருக்கும். எல்லாம் பிளேட் வச்சுருக்கு மூக்கில், இந்த சைடு பல்லு எல்லாம் போயிட்டு பதினோரு நாள் ஐசியூவில் இருந்தேன். டாக்டர் சசிபூஷன் ஒரு டாக்டர் இருந்தாங்க, ஆந்திராக்கார. அவங்க தான் என்னுடைய ஆப்ரேஷனை பார்த்துக்கிட்டாங்க. டுவெண்ட்டி டேஸ் அங்கேயே இருந்தேன் அந்த தேனாம்பேட்டை அப்போலோ ஹாஸ்பிட்டலில். இன்றைக்கி அந்த இடத்துல வந்தேன்னா கூட எனக்கு அதை பார்க்கையில் ஒரு கோயில் மாதிரியே இருக்கும். இந்நேரம் நான் நேரம் இறந்து எனக்கு இருபத்தி ஓராவது வருட நினைவு நாள் கொண்டாடி இருக்க வேண்டியதை என்னை வந்து அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் காப்பாற்றி கொடுத்துச்சு. அது இருபத்தோரு வருஷமாக உங்களுக்கு நன்றி சொல்ல முடியலை. இன்றைக்கி அந்த எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. அதனால் அப்போலோ நிர்வாகத்திற்கும் மற்றும் அனைத்து மருத்துவர்களுக்கும் இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கும் உண்மைக்கே எவ்வளவோ அதிசயங்கள் இருக்குது. அதில் இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் வந்து ஆம்புலன்ஸ் ஓட்டுறது வந்து ஒரு பெரிய அதிசயம். அதை இந்த இந்த சிக்னல்லேருந்து பாஸ் பண்ணுறக்குள்ளே எனக்கு நான் மோஸ்ட்லி வந்து மார்னிங் ஈவினிங் வந்து கீழ்ப்பாக்கம் ஈகா தியேட்டர் ஜங்ஷனில் தான் இருப்பேன். அங்கே ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு நிறைய ஆம்புலன்ஸ் போகுது. இந்த இன்னைக்கு இருக்கிற போக்குவரத்து, பெடஸ்ட்ரியன் கிராசிங்கு, டூ வீலர் குறுக்க போகிறது, ஆட்டோக்காரன் லெஃப்டில் கை காமிச்சு ரைட்டில் திரும்புறது, இதிலெல்லாம் எப்படி தான் நீங்கள் ஓட்டிகிட்டு வர்றீங்களோ தெரியலை. அதை விட இந்த ஹார்ட் எடுத்துகிட்டு வர்றீங்க, எதுலேருந்து நம்ம ஏர்போர்ட்லேருந்து அது கொண்டுக்கிட்டு வரும் பொழுது நாங்கள் முன்னாடி காரில் போவோம், நாங்களே நூற்றி பத்து நூற்றி இருபதில் போவோம். ஆனால் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் என்ன பண்ணுவார், வந்து பின்னாடி ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருப்பார். ரொம்ப சங்கடமாக இருக்குது. இதுக்கு நான் சொல்கிறது, யோ இதுக்கு மேலே போக முடியாது, அதுக்கு மேலே போனால் நேரம் மேலே தாயா போகணும். ஆமாம், ஆம்புலன்ஸு உத்தியோகங்கிறது, டிரைவர் உத்தியோகங்கிறது நான் அன்னைக்கு சொன்னது மாதிரி எனக்கு அன்னைக்கு வந்து இருபத்தோரு வருஷத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் என்ன கொண்ட என்னுடைய உயிரையும் என்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்றின மாதிரி நீங்கள் எத்தனோ உயிர்களையும் எத்தனோ குடும்பங்களையும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. அதை விட இந்த அப்போலோ நிர்வாக நிர்வ நிர்வாகத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னை அழைத்ததற்காக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் இப்படி தெரிஞ்சிருந்துச்சுன்னா அந்த சசிபூஷனுடைய சாருடைய கார்டு இன்னும் வச்சுருக்கேன். நான் அந்த காலத்தில் கொடுத்தது இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் கொடுத்த அவருடைய விசிட்டிங் கார்டு இன்னும் வச்சுருக்கேன். ஆனால் பர்ஸில் இல்லை, இப்போ பர்ஸு வைக்கிறது இல்லை. முன்னாடி ரொம்ப நாள் வச்சுருந்தேன், இப்போ வீட்டில் இருக்குது. தெரிஞ்சுதான் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு முன்னாடி அந்த சோப்பை காமிச்சிருப்பேன். ம வந்துட்டேன். ஆம்புலன்ஸு டிரைவர்கள் நல்லா சிறப்பாக வேலை செய்கிறீங்க. இருந்தாலும் கொஞ்சம் அடுத்தவருடைய உயிருக்கு வந்து எந்த இதுவும் இல்லாமல் அவங்கெல்லாம் வந்து குறுக்க வர்றவங்க போகிறவங்கெல்லாம் வந்து வேணும்னு வர்றதில்ல, யதார்த்தமாக வர்றது தான். ஏன்னாட்டா நீங்கள் மற்ற வண்டி மாதிரி நினச்சிறாங்க, மற்ற வண்டினா ச ஹார்ன் அடித்து கொஞ்சம் பக்கத்தில் வர்றக்குள்ள நம்ம கிராஸ் பண்ணிடுவோம். நீங்கள் கண்மூடி கண் திறக்குள்ள நின்றுன்றீங்க, நியர்பை வந்துடுறீங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து நிதானமாக செயல்படுங்க. இந்த விழாவிற்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி கூறி, அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு நிர்வாகத்துக்கும் நன்றி கூறி, அனைத்து மருத்துவர்களுக்கும் நன்றி கூறி, அந்த சசிபூஷன் டாக்டர் எங்கே இருக்காங்கன்னு தெரியல, இப்போ இருந்தால் கூட நேராக போய் அவங்கள பார்த்துருவேன். ஆமாம், எனக்கு பெரிய உதவி பண்ணாங்க. இந்த தருணத்தில் இருபத்தோரு வருடம் கழித்து இந்த அப்போலோ மருத்துவமனைக்கு நன்றி சொல்ல எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.